அனைவருக்கும் வணக்கம். Astro Mind Therapy அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த வீடியோவோட தலைப்பு மண்டல குருவின் மங்காத்தா ஆட்டம் அப்படிங்கிற தலைப்பில் தான் பார்க்க போகிறோம். இப்போ மேஷ லக்னம் அண்டு மேஷ ராசி அன்புள்ளங்களுக்கு இந்த மண்டல குரு எப்படி மங்காத்தா ஆட்டம் ஆட போகிறார் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதில் இந்த குறிப்பிட்ட தேதிகள் டேஞ்சரஸ், வெரி டேஞ்சரஸ் அப்படிங்கிற டேட்டெல்லாம் கொடுத்துருப்பேன். அதெல்லாம் இந்த Introduction Video நீங்கள் பார்த்துட்டீங்கன்னாக்கா தான் ஒரு தெளிவு கிடைக்கும். ஏன்னா இதை ஏன் தனித்து Introduction Video போடுறேன் அப்படின்னா, பல பேர் அந்த வீடியோ ஸ்டார்ட் செட் அதெல்லாம் போட்டு வெறுப்பேற்றுறதால தான் நான் அதை மாற்றி விட்றேன். தேவைப்படுறவங்க பாருங்கள், இல்லாட்டி இதை பார்த்துட்டு போகிறதுனா உங்கள் அறியாமைக்கு நீங்கள் என்ன அனுபவிக்க முடியுமோ அதுதானே அனுபவிக்க முடியும். நல்லதோ கெட்டதோ உங்களுடைய புத்தியை பொறுத்து இருக்குது. அந்த டேட்டை பார்த்துட்டுக்கணுன்னா விருப்பம் இருந்தால் அந்த Introduction Video பார்த்துக்கங்க. அதர்வைஸ் டைரெக்டாக அந்த பலன்களை பார்த்துட்டு எச்சரிக்கையாக இருந்துக்கலாம். இப்போ என்ன மாதிரி இந்த மங்காத்தா ஆட்டத்தை ஆட போகிறார் இந்த குரு? நான் குரு முதல்ல உங்களுக்கு யார் அப்படின்னா ரொம்ப நல்லவர், பூர்வ பாக்கியாதிபதி. அவர் அப்படியே பெருந்தன்மையாக அப்படியே ரொம்ப மோடு முட்டி பிரச்சனைக்குரிய ஆளுங்க தான் நீங்கள். ஆனால் யாராவது நல்லது பண்ணிட்டா நல்லது பண்ணணும்னு நினச்சிங்கன்னா அப்படியே இழப்பீங்க, எல்லாத்தையும் கொடுப்பீங்க. அந்த மாதிரி ஒரு தன்மை. ஒன்பது பன்னிரெண்டு குடையவனாக வரா அவர். இப்போ பார்த்தீங்கன்னா மூணாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு, அதுவும் சுமார் தான். இப்போ அர்த்தாஷ்டம குருவாக உச்ச வீட்டுக்கு போறார். அர்த்தாஷ்டம குருனாலே அஷ்டம குருவில் பாதி பிரச்சனையை கொடுப்பார். உடம்பை படுத்துறது, எதிர்பாராத நிகழ்வுகள்லாம் ஏற்படுத்துறது. இவங்களுக்கு என்ன, நான் அந்த ஒரு ஹெட்லைன் மாதிரி அந்த தலைப்பை சொல்கிறேன். இந்த தலைப்பை வச்சுக்கிட்டாலே அதை மாதிரி தான் நடக்க போகுது, ஜாக்கிரதைன்னு இருக்கணும். இந்த மேஷ லக்னம் அண்டு மேஷராசி அன்புள்ளங்களுக்கு அலைச்சல் மன உளைச்சல் அப்படிங்கிற தலைப்பை கொடுக்குறேன். மண்டல குருவின் மங்காத்த ஆட்டத்தில் உள் தலைப்பு இவங்களுக்கு ஒண்டி. ஆக அலைச்சல் இருக்கும், மன உளைச்சல் இருக்கும். எதிர்பாராத விஷயங்கள் நடக்கிறப்ப மன உளைச்சலும், வெட்டியா அலையிறது, காணல் நீர் போற கிடைக்கும்னு நினச்சி போகிறது கிடைக்காம இருக்கிறது, இப்படி தேவையில்லாத ஒரு நெகட்டிவ்ஸை சந்திக்கிற மாதிரி தான் இந்த மேஷ லக்னம் அண்ட் மேஷராசி அன்புள்ளங்களுக்கு நான் சொன்ன அந்த டேட்லேருந்து இந்த டேட் வரைக்கும் இருப்பார். ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். அதில் அதி வெரி டேஞ்சரஸ் அப்படின்னு சொல்லி இருக்கிறது அந்த அதையும் பார்த்துக்கணும். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். என்ன மாதிரி பிரச்சனைகள் நீங்கள் எதை நினைச்சாலும் அதுக்கு மாறாதாங்க நடக்கும். எந்த முயற்சி பண்ணாலும் அங்கே சொதப்பல் தான் நடக்கும். அதுலேயும் இந்த வக்ரம் வர்றப்ப டேஞ்சரஸாக நடக்கும். மாரகத்திற்கு ஒப்பான கண்டங்களை கொடுக்கணும் இன்ட்ரடக்ஷன்லேயே சொல்லியிருப்பேன். அந்த மாதிரி நடக்கும். ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். அந்த அந்த வக்ரத்தில் பயணிக்கிற வரைக்கும், எது வரைக்கும் வக்ரத்தில் பயணிக்கிறாருன்னு சொல்லியிருப்பேன். எதை எடுத்தாலும் நீங்கள் நினச்சதுக்கு மாறாக தான் நடக்கும். அப்போ நல்லா மெடிடேட் பண்ணிக்கணும் அமைதியாக. அப்போ தான் கடவுள்கிட்ட சரண்டர் ஆகிடுவீங்க. நீங்கள் காப்பாத்துப்பா, எனக்கு இந்த சூழலுக்கு என்ன செய்ய முடியுமோ செய்கிறேன், இதை இதை திங்க் பண்ண வைக்கிறதும் நீங்களே, செயல்படுத்துறதும் நீங்களேன்னு அப்படி இறங்கிக்கணும். ஏன்னா எதை நினச்சாலும் பங்குதாரர்கள் ஏமாத்திட்டு போவாங்க. வேலை தொழில் ரீதியாக மாற்றங்கள், பிரச்சனைகள், உங்களுக்கு பிடிக்காத விஷயங்கள், பிடிக்காத சூழல், பிடிக்காத நபர்கள்ட்ட வேலை பார்க்கறது, ஒரு மாதிரி ப்ரெஸ்டீஜ் இஷ்யூ ஆகுற மாதிரி, ரொம்ப வீக் ஆகுற மாதிரி, மரியாதை குறைவை சந்திக்கிற மாதிரி இருக்கும். எதுவும் ஈஸியாக கிடைக்காது. அலையிறது ஒழுங்கு, ஒரு ஒரு ஒழுங்கே இருக்காது. குருனாக்கா என்னங்க அவ்வளோ நல்லவராக இருந்தவர் இப்போ இப்படி மாறிட்டாருன்னு நினைப்பீங்க. உங்களுக்கு அப்படி நல்லது பண்ணக்கூடிய மேலதிகாரியாக இருக்கட்டும், நெருங்கிய நட்புகளாக இருக்கட்டும், குடும்ப உறுப்பினர்களாக இருக்கட்டும், வெறுப்பேற்றுவாங்க. ஆல்ரெடி நீங்கள் வேற டென்ஷன் பார்ட்டி. தயவு செய்து மெடிடேட் பண்ணிடுங்க. அப்போ தான் ரொம்ப பெரிய அலைச்சலை தவிர்த்துக்கலாம், ரொம்ப மன உளைச்சலை தவிர்த்துக்கலாம். ப்ரெஷர் ஆனீங்கன்னு வச்சுக்கோங்க, உடம்பு படுத்துரும். அர்த்தாஷ்டம குருன்னா திடீர்னு ஹார்ட் அட்டாக், திடீர்னு நம்ம ஆஸ்பத்திரியில் ஐசியூவில் அட்மிட் ஆகிறது, இப்படிலாம் வரும். என்னங்க இது? யோ நெகட்டிவாக சொல்லி நல்லதே நடக்கும். நீங்கள் மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா நல்லதே நடக்கும், அதையும் சொல்லிடுறேன். நெகட்டிவாக ஒண்டி ஈர்க்காதீங்க. ஆனால் இது மாதிரி நடக்குதுன்னா எச்சரிக்கை வேணும்ல. இப்படி தான் நடக்கும்னு இருக்காரு ஜாலியாக. இந்த இடத்துல பள்ளம் இருக்குன்னு தெரிஞ்சுட்டு அந்த இடத்த அழகாக கடந்து போவோம்ல, பள்ளத்தை பார்த்து சிரிப்போம், நான் எங்களை கீழே விழுவ வைக்கிறியா அப்படின்னு. அதே மாதிரி இது மாதிரி டேஞ்சரஸ், வெரி டேஞ்சரஸ்ன்னு சொல்கிறப்ப அதை தெரிஞ்சுக்கிறப்பயே அந்த டயத்துலலாம் அடக்கி வச்சுட்டு வாயும் கையும் கட்டிட்டு பேசாமல் ஸ்மூத்தாக அளவோட என்ன செய்யணுமோ ரொம்ப கேர்ஃபுல்லாக காஷியஸாக நீங்கள் பிஹேவ் பண்ணுறப்போ ஒன்றும் நடக்காது, தப்பிச்சுக்கலாம். இதுதான் ஜோதிடத்தோட முக்கியத்துவம். ஸோ அலைச்சல், மன உளைச்சல்ங்கிறத மேஷ லக்னம் அண்டு மேஷராசி அன்புள்ளங்கள் வச்சுக்கணும். தொழில் ரீதியாக நடக்கும், பங்குதாரர்கள் ரீதியாக நடக்கும். விரயங்கள் நினச்சி இதை ஒன்று நினச்சி இந்த காரியம் நல்லபடியாக நடக்கும்னு செய்வீங்க, அது வேஸ்ட்டு செலவாக போகும். ஒரு காரியம் ஈஸியாக முடியாது, பத்து வாட்டி அலைய வேண்டியிருக்கும். அது தசாபுத்தி நல்லதாக இருக்குது கெட்டதாக இருக்குங்கிறத பொறுத்து கொஞ்சம் கூட குறைச்சிருக்கும்.
நான் பல வீடியோஸில் சொல்லியிருக்கேன், தசாபுத்தி தான் ரொம்ப முக்கியம். முக்கியமான காரியங்களை இந்த ம இந்த நான் சொன்ன அந்த அரௌண்ட் அந்த ஃபார்ட்டி எயிட் டேஸ் பண்ணக்கூடாது. அப்படி இப்போ வேற நோ அதர் வே சார் செய்ய வேண்டியிருக்கு. இப்போ ஃபாரின் ஆர்டரு, பெரிய கம்பெனியோட அந்த அக்ரிமெண்ட்டு, கான்ட்ராக்ட் போட வேண்டியிருக்கு. உங்கள் ஜாதகத்தை ப்ராப்பராக பார்த்துக்கணும். ஒரு ஆளுக்கு ரெண்டு ஆள்கிட்ட பார்த்துட்டு வேலை பார்க்கணும். அப்போ அது ரொம்ப ரொம்ப முக்கியம். இல்லாட்டி நான் அந்த தலைப்பை வச்சுக்கோங்க, அலைச்சலாக தான் போகும், வேஸ்ட் ஆகும், அண்டு மன உளைச்சலை ஏற்படுத்தும். மனம் கெட்டாலே உடம்பும் கெடும். அர்த்தாஷ்டம குரு என உச்சமாக வேற இருக்கிறாரா, தீவிரமாக இருக்கும். அதனால தான் மாரகத்திற்கொப்பான கண்டங்கள் ஐசியூவில் அட்மிட் ஆகிறதுங்கிற மாதிரி நான் பதில் சொ பலன் சொன்னேன். ஏன்னா நெகட்டிவான எஃபெக்டை கொடுக்க போகிறார். ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். என்னதான் இருந்தாலும் அவர் பூர்வ பாக்கியாதிபதியாக இருக்கிறதால் மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா தப்பிச்சிருவீங்க. நல்ல தசாபுத்தி இருந்துச்சுன்னா இதை மாதிரி ஒரு சர்க்கிள்கள் பிரச்சனைகள் அதெல்லாம் வந்தால் கூட மீண்டு வந்துடுவீங்க. ஒரு அனுபவத்தை பெறுவீங்க. எப்பா ஓ பார்ட்னர்னா இப்படி இருப்பாங்களோ, ஓ மேலதிகாரிகள் எப்போ வேணாலும் எப்படி வேணாலும் அவங்க தப்பிச்சிக்க நம்மளை மாட்டி விட்டுருவாங்களோ, இதெல்லாம் புரியும். தேவையில்லாமல் பேராசையை காட்டி பெருசாக நம்மளை இழ இழக்க வைக்கிறது, ஓ இப்படி தான் நடக்குமோ அப்படிங்கிறதெல்லாம் கற்றுக்குவீங்க. நல்ல தசாபுத்தி இருந்தால். கெட்ட தசாபுத்தினா மூழ்கிடுவீங்க. இருக்கிற சொத்து பிரச்சனை ஓவராக எல்லாத்தையும் அடமானம் வச்சு இது பண்ணி ரொம்ப ரிஸ்க் எடுத்து செய்வாங்கல்ல. ஒரே இதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது, ஒரே இதில் டோட்டலாக இது பண்ணுறது, அதெல்லாம் பொருளாதார நிபுணர்களே சொல்லுவாங்க. ஒரே திரியாக எல்லாத்தையும் பண்ணக்கூடாது. நாலு மூணு நாலு இதில் ஒன்று படுத்தாலும் இன்னொன்று காப்பாற்றி விடும் அப்படின்லாம் சொல்லுவாங்க. இவங்களுக்கு நெகட்டிவாக தசாபுத்தி நடக்குது அப்படின்னா இந்த பீரியடில் ஓவர் ரிஸ்க் எடுப்பாங்க. தன்னுடைய சொத்து கித்து எல்லாத்தையும் அடமானம் வச்சு அப்படிலாம் பண்ணி ஏதாவது செய்வாங்க, சொதப்பிடும். ரொம்ப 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 கேர்ஃபுல்லாக இருக்கக்கூடிய பீரியடு இந்த மேஷ லக்னம் மேஷராசி அன்புள்ளங்கள். மெடிடேட் பண்ணிட்டீங்க, ஈவன் கெட்ட தசாபுத்தியாக இருந்தாலும் கோள்கள் பெருசாக கெடுக்க முடியாதுன்னு நான் பல வீடியோஸில் சொல்லியிருக்கேன். அது உண்மை. கோள்கள் கெடுக்க முடியாதுங்க, முன்னமே தெரியும். ஒரு சமநிலையில் இருப்பீங்க, பேராசையோடு செயல்பட மாட்டீங்க. எதுவாக இருந்தாலும் ஜஸ்ட் லைக் that அப்படி சிரிச்சுக்கிட்டே ஏற்றுக்குவீங்க. அப்போ உங்களுக்கு அமர்க்களமான நல்ல பலன்கள் நடக்கும். தப்பிச்சுக்குவீங்கல்ல. பெருசாக நன்மை நடக்கிறத விட கெட்டதுலேருந்து தப்பிக்கிறதே நல்லது தானே. சூப்பராக சிரிப்பீங்கல்ல. நன்றி அன்புள்ளங்களை. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு டாக்டர் அருட்குழந்தை ஆறு கணேசன். நன்றி, வணக்கம்.